சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தீர் பௌதுமே சதா. வணக்கம் நேயர்களே, பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். கொத்தடிமையை பார்க்க மூர்த்தி என்ற 58 வயது மதிக்கத்தக்க செல்வந்தர் வந்தார். சோகமே வடிவாய் இருந்தார். தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்டார். நான் செல்வந்தன், எனக்கு ஒரு அக்கா இருக்கிறார்கள். அவர்களுக்கு 60 வயது, பிறவி குருடு, மூளையில் வேறு வாதம், ஆக கை காலை இயக்க முடியாது, படுத்த படுக்கையாகவே இருப்பார்கள். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வேலைக்கும் ஆட்களை வைத்து எங்கள் அக்காவை நல்லபடியாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அக்கா மனசு வெறுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல நல்ல புத்தகங்களை பக்கத்தில் இருந்து வாசித்து சொல்கிறதுக்கு கூட ஆளுகளை வச்சுப்போம். அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய எழுத்து எங்கள் அக்காவை ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதனால் இப்போ நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். எனக்கு குடலில் கேன்சர் வந்துருச்சு. நான் எவ்வளோ நாளைக்கு இருப்பேன்னு தெரியல. எனக்கு அப்புறம் என் மனைவி அக்காவை பிரியமாக பார்த்துக்கிடுவாளா? மனைவியும் பிள்ளைங்களும் எங்கள் அக்காவை பார்ப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வர்றதுனால எங்கள் அக்காவுக்கு ஊசி போட்டு கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு வரேன், நீங்கள் யோசித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் கருணை கொலை, கருணை கொலை, பச்சை புடவைக்காரிக்கு பிடிக்காதே அப்படின்னு குழப்பமாகி அப்படி மாலை நேரம் பார்க்க போய் உட்கார்ந்துருந்தார். அந்நேரம் ஒரு பெண்ணு ஒரு காகிதத்தை காமிச்சு இந்த அட்ரஸுக்கு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அந்த அட்ரஸ்ஸு அப்படின்னு கேட்டா. ஏம்மா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார். உள்ளூர்லேயே ஒரு அட்ரஸ்ஸு தெரியாதான், இவர் மூர்த்திக்கு வழி சொல்ல போகிறாராம் அப்படின்னா. உடனடியாக பச்சை புடவைக்காரி காலில் விழுந்து வணங்கினார். ஓ, என்னம்மா சொல்கிறது அப்படின்னா, இது வரைக்கும் நீயா சொல்லிகிட்டு இருந்த எல்லா காரியமும் ஒன்றுள்ள இருந்து நான் தானே இயக்கிக்கிட்டு இருக்கேன், என்னமோ நீயா செஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ நரம்பியல் நிபுணர் சுந்தரத்தை பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னான். அதே போல் மூர்த்திங்கிறவர் வந்த உடனே நரம்பியல் நிபுணர் சுந்தரம் அவரை போய் பார்த்தாரு. அக்காவை கூப்பிட்டு போனார். அவரும் பேஷண்ட்டை இது கை கால் எல்லாம் ஆட்ட சொன்னார். கை கால் இருக்கான்னே தெரியாது எனக்கு அப்படின்றா. சரின்னுட்டு ஆஸ்பத்திரியில் பெட்டில் வச்சு அவர் கண்காணிச்சுக்கிட்டு நர்ஸுகளை போட்டு கண்காணிச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவருக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. பக்கத்தில் அந்த பேஷண்ட்டு பக்கத்தில் பழத்தட்டு பழங்களும் ரொட்டியுமா எல்லாம் வச்சுட்டு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டரும் நர்ஸுகள்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மதிய நேரம் அந்த பேஷண்ட்டுக்கு பயங்கர பசி வந்துருச்சு. யார் யார் இருக்கா நர்ஸு இப்படின்னு கத்தி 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 பார்த்துச்சு. ஒருவரும் வரல. அப்போது அப்படியே கையை தூக்குச்சு. இது வரைக்கும் கையை அது தூக்குனதே இல்லை, கையோ காலையோ தூக்குனதே கிடையாது. இடது கையே அசைது, அடுத்து வலது கையை அசைது, ரெண்டு கையும் தூக்க முடிஞ்சுது. அப்படியே தரையில் தொழாவி தொழாவி பார்க்குது.
அப்போது பக்கத்தில் கொய்யாப்பழம் கைக்கு ஆப்பிட்டுச்சு. அதை தடவி தடவி பார்த்துட்டு பசி கொடுமை அதை கடித்து சாப்பிட்டுச்சு. அதுக்கு பிறகும் பசி. அடுத்து தொழாவி பார்த்துச்சு, ரொட்டி இருந்தது, அதையும் எடுத்து சாப்பிட்டுச்சு. உடனே டாக்டர் கை தட்டினார், ஷாபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. யார் அது அப்படின்னா பேஷண்ட்டு. பேஷண்ட்டு பேர் பூரணி. பூரணமானவளுக்கு இப்படியே எல்லாம் மைனஸாக இருக்குது. அப்போது டாக்டர் தான்மா பேசுகிறேன், இப்போது உங்களுக்கு கையை நல்லா ஆட்ட வருது, காலு தான் ஊனமே ஒழிய கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, இனிமேல் நான் உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னு நல்லா ஸ்பெஷலாக கவனிச்சாங்க. கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு. ஒவ்வொரு பழங்கள் அது இது எல்லாத்தையும் கொண்டு வைக்கிறாங்க. அது தொட்டு தடவி அது ஷேப்பு எல்லாம் கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றா சொல்லும். வழுவழுன்னு இருக்குது, இது ஆப்பிள் பழம், இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றையும் அந்த தடவி பார்த்து அந்த உணர்வுனால் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லுச்சு. அடுத்து மனிதர்களை தடவி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. நர்ஸு பிள்ளைய அப்படியே உச்சியிலேருந்து அப்படியே தடவி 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 அந்த ஃபிகரை மனசுக்கு கொண்டு வருது. தம்பியை கூப்பிட்டு அவனை அப்படியே தடவி பார்க்குது. தம்பி உனக்கு நான் இவ்வளவு நாள் பாரமாக இருந்துட்டேனப்பா சொல்லுது. அப்புறம் டாக்டர் இப்படி மனிதர்களை அப்படியே தடவி பார்த்து அந்த மனதுக்குள்ள ஒரு கற்பனை கவித்துவம் எல்லாம் அது ஸ்டோர் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு டாக்டர் நீங்கள் வீட்டுக்கு போகலாம், நான் வீட்டில் போய் என்ன சார் செய்கிறது அப்படின்னு, நல்ல களிமண்ணை வாங்கி சிலைகளை செய்யுங்க, உங்களுக்கு கற்பனை திறன் இருக்குது, அதை வச்சு உங்களுக்கு என்னென்ன வடிக்க முடியுமோ வடிங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்புனார். அதே போல் நல்ல களிமண்ணை வாங்கி அங்கே வச்சாங்க. இதுவும் இது பச்சை புடவைக்காரியோட ரசிகை. அப்படியே ஒவ்வொன்றா சிலைய பார்வை கிடையாது, வெளி புறப்பார்வை தான் இல்லையே ஒழிய அகப்பார்வை ரொம்ப சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது, களங்கமே இல்லாமல் இருக்குது. அப்போது கை ஒர்க் பண்ண வந்துருச்சு, கலை நயம் வந்துருச்சு. களிமண்ணை எடுக்க தடவை அப்படியே ஒவ்வொரு உருவங்களை வடித்து அது வியாபாரத்துக்கும் போச்சு. சூப்பராக விலை கிடச்சது. அப்போ பூரணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, நம்ம செய்கிற சிலைகள்லாம் விற்பனை ஆகுதுன்னு. அடுத்து கொஞ்ச நாள் பிரேக் போட்டுச்சு, சிலை செய்கிறத நிப்பாட்டிட்டு, எனக்கு வாழ்நாளில் இன்னும் ஒரே ஒரு சிலை செய்யணும், அதுக்காக நான் இப்போது மோன நிலையில் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருந்து அப்புறம் ஒரு நாள் நான் சிலை செய்ய ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு இடத்த தேர்வு செய்து அந்த இடத்த தடவி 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 பார்த்துச்சோம். அந்த தடவுற நேரம் கண்ணுலேருந்து கண்ணீர் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சான். ஓ, அது என்ன சிந்திக்குதோ தெரியலை. அப்படியே நர்ஸும் கூடயே இருப்பாளாம். அடுத்து உறங்கிட்டா நர்ஸு. இது சிலை வடிச்சிட்டு அம்மான்னு ஒரு சத்தம் கொடுத்துருக்கு, அப்படியே கீழே விழுந்துருச்சு. இடத்த தடவி பார்த்துச்சு, அப்புறம் சிலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து திடீர்னு அம்மா அப்படின்னு ஒரு கத்தல் கீழே விழுந்துருச்சு. நர்ஸு வந்து பார்த்தா அது மூச்சு இல்லை, ஆனால் முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்குது. பக்கத்தில் ஒரு அழகிய பச்சை புடவைக்காரியோட சிலை இருக்குது. அவள் வடிச்சிருக்கா. தம்பிக்காரன் கேட்டான், என்ன சிலைக்கா செய்ய போகிறேன்னு கேட்டான். செய்த பிறகு பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டான். ஆக பச்சை புடவைக்காரியவே அவ அகக்கண்ணில் கொண்டு வந்து தடவி பார்த்து சிலையை வடிச்சிருக்கா. சூப்பரோ சூப்பராக இருந்தது. அப்போ நம்ம கொத்தடிமை பார்க்குறாரு.
தடவி தடவி பார்த்து தானே அவ உருவ சிலையை வடித்தா. அப்போது பச்சை புடவைக்காரி சிலையை எப்படி வடித்தா? அப்போது தாயே சிலையா வந்து இவ செய்கிற வரைக்கும் பொறுமையாக நின்றுருக்கா. ஆகா, என்ன ஒரு இரக்கமான குணம் தாய்க்கு, பச்சை புடவைக்காரிக்கு. பக்தைக்காக தான் வந்து சிலையாக நின்று அவ களிமண்ணை எடுத்து அந்த ஒவ்வொரு உருவத்தையும் ஒவ்வொரு பார்ட்ஸாக அவ செய்யும் வரைக்கும் சில வடிவத்தில் நின்று இருக்கா பச்சை புடவைக்காரி. இதுலேயும் அவ களிமண்ணோட அங்கே அங்கே தொட்டு அந்த பச்சை புடவைக்காரி மேலேயே களிமண் அங்கங்கே ஒட்டி இருக்கு. அதை அவ பெருமையாக நினச்சிருக்கா. பச்சை புடவைக்காரி, பார்த்துட்டியா, அன்பு ஒன்று தான் எனக்கு குறிக்கோள். இவ வேண்டி இந்த வரத்தை வாங்கிக்கிட்டான், அதனால தான் அந்த பிறவி அவளுக்கு கிடைச்சது. இப்பையும் என்னுடைய சிலையை வடித்து அப்படியே நித்திரையில் ஆழ்ந்து போயிட்டா, என்னுள்ள ஐக்கியமாயிட்டா, அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. நமக்கு எல்லா பார்ட்ஸும் நல்லாவே இருக்குது. அப்போது அதுக்கு எப்படி இருக்கணுங்கிறது நம்ம தான் தெரிஞ்சு நற்செயல்களை செய்யணும். நன்றி நேர்.